தர்கா நகருக்கு தேடி வந்திருக்கின்றோம் நான் நினைக்கின்றேன் ஃபஹமா அவங்களோட பேர் என்ன ரைட் ஓகே இவங்க வந்து களம்பில் படிக்கிறாங்க ரோயல் இன்ஸ்டியூட்ல இல்லையா ரைட் அதில் நல்லா படிக்கிறாங்க விஷயம் என்னென்னா இவ இவக்கு வந்து மதர் டாங் இந்த தமிழெல்லாம் ரொம்ப இயலாது ஆனால் மற்ற மொழியெல்லாம் பேசுவா இங்கிலீஷ் தான் நம்ம பேசிக் லாங்குவேஜ் அடுத்ததா வந்து ஹிந்தி நீங்க டிவியில சப்டைட்டில் பார்த்து பழகின ஒரு புள்ளண்டா அது இவ தான் ரைட் நாங்க நேரடியா இவட திறமை என்னங்கிறத பார்ப்போம் இவன் நல்லா அழகா பாடுவா அதுலயும் கூட ரெப்போட பாடக்கூடிய ஆற்றல் உள்ளவ சரி முதல்ல ஒரு கசீதாவை நாங்க ரெப் மூலமா பாடி காட்டுவோமா ஓகே ஓகே ரைட் billahi wa malaikatihi wa kutubihi wa rasulihi wa yawmil aghiri wal

Last night I couldn't sleep, and when I did a career. bombs in my dreams, nightmare situation. How could they be so evil, making mothers out of children and innocent people? We expect the bombs, not knowing where next. huddled in the corner of my room, trying to protect my little brother. As the building shakes like it's possessed, nothing is stronger than the will of the oppressed. Wow. எப்படி மூச்சு விடாம நாங்கள் பாட்டு கேட்டிருக்கிறோம் அந்த மண்ணில் வந்த கா காதலன்று அப்படி பாட்டுகள்லாம் கேட்டிருக்கிறோம் ஆனா பாத்தீங்களா ரேப்ப மூச்சு விடாம படிச்சு காட்டிடா ரைட் உங்களுக்கு இந்த இங்கிலீஷ்ல மாத்திரம்தான் பாட இல்லாம சிங்கள பாட்டும் பாடுவான்னு உங்களோட வாப்பா சொன்னாரு சரி அம்மாவை பத்தி சொல்லுங்களேன் எப்படி உங்களோட உங்களோட உங்களை கேப் பண்ற விஷயத்துல உங்களோட டேடி எப்படி இருக்கிறாரு Uh, from the earliest uh, lives of mine, my, uh, my father is the one who has been taking care of my these talent side. Mm. And my mother also gave me a great support for this uh, Hindi speaking task. Right. And not only Hindi, the songs. And without them, I could have never gone to this much level. They were the one who cared me in studies mm. and uh, these talents and yeah. everything else in my life. So right. they are very caring. He is the hero of you. Yeah. Right. Okay. எப்பயுமே வந்து வாப்பாக்களுங்கிறது வந்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு பிடிக்கும் அதே போல் அவருக்கும் வந்து மகளை ரொம்ப பிடிக்கும் சரி நாங்கள் நேரடியாக இருந்தாலும் இப்போ நீங்க பாட போறது அம்மாவை பற்றி அப்படி ரைட் சிங்களத்தில் ஒரு பாட்டு லபு நச்சின் நத்தின் யுகதகசு கௌருமே மதிமட்டு முலு சன்சாரையுகே உபபலகன்ன டம்மே උබව බලාගන්නෙට යම්මේ ඉරහඳ පතුරණලියට වැඩියෙන් ඔබ මට හරිලියයි යමේ දහසක් මෙත් මට මදියම්මේ උබව බලාගන්නට ම්මේ තංගානීනානේ ම් நானே நானே அப்படி உச்சஸ்தாயில பாடக்கூடிய டேலண்ட் இவட கன்சர்ட்ல பாடுன எல்லா வீடியோஸையும் அவங்களோட வாப்பா என்கிட்ட காட்டுனாரு அதுக்குப் பிறகுதான் நாங்க இந்த நிகழ்ச்சியில இவ்வளவு சேர்த்துக்கொள்ளணும்னு நாங்க ஆசைப்பட்டோம் ரைட் இவன் வந்து இந்த சப்டைட்டில் பார்த்து ஹிந்தி பேசினவ இல்லையா கட்டாயம் நாங்கள் ஹிந்தியில் அவன் என்ன பேசுறா அப்படின்றத கேட்டு பார்க்கணும் இல்லையா இல்லாட்டி நாங்கள் அதுக்கு சரியான ஆதாரம் கொடுக்காம போயிடுவோம் இல்லையா பேசி காட்டுவீங்களா ஓகே தேங்க்ஸ் ஓ ஆனா எங்களுக்கு தெரியாது தேங்க்ஸ் பண்ணுங்க ரைட் तो मैं थोड़े बस हिंदी में भी, भी बोलना चाहती हूँ कि आज आप लोग ने बहुत बड़ा रिस्क लेकर मुझे यहाँ तक पहुंचाने के लिए आप लोग ने बहुत ज्यादा फोर्ड ट्राई किया था और आज मेरे पास आकर मेरी ही हुनरबाजों को आप लोग मेरी पूरी दुनिया के सामने हाथ रख के बता रही हूँ कि देखो ऐसी भी एक लड़की है जो जो मुझे जो इस हुनर को बहुत बड़े इरादे से लेकर जाते हैं और इसके लिए मैं आप लोग को धन्यवाद करने चाहती हूँ बहुत बहुत शुक्रिया आप दोनों के लिए धन्यवाद ஆ சுக்ரியா சுக்ரியா அவ்வளோதான் நமக்கு தெரியும் பாத்தீங்களா சும்மா தண்ணி மாதிரி கடை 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 பேசிட்டு போறேன் அவக்கு இங்கிலீஷ் மாத்திரம் இல்லை இந்த ஹிந்தி அதோட சிங்களம் இப்படி லிங்க்விஸ்டிக்கலி இவ எல்லாம் நான் நினைக்கிறேன் த்ரீ லாங்குவேஜஸ் ஃபோர் லாங்குவேஜஸ் ஏழு யா அப்போ அவருக்கு தமிழும் மேலும் இங்கிலீஷும் மேலும் ஹிந்தி மேலும் சிங்களமும் மேலும் ஸோ அப்படியான வெல் டேலண்டட் கேள் நம்மட ஆ ஃபகுமாக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் அடுத்ததாக இவங்களுக்கு வந்து ஹிந்தியில் பாடம் மேலும் இல்லையா சரி அந்த பாட்டையும் கேட்டு பார்ப்போமா ஆ மேஷானியே வாருது ஹரிஜி து பிஹாருது கீமத்து கோய்தூ ஜே பியூ சாரிஹே மீறி அப்டி தோடி தி கத ஆவாரி பங்க பிச்ச மாதிரி இல்லை லோ பிச்ச அதே போல் ஹம்மிங் இப்படி எல்லா திறமைகளையும் கொண்ட ஒரு புள்ள அதுவும் இல்லாமல் ரெப்பில் பாடுனதே நீங்கள் பார்த்தீங்க இல்லையா ஸோ அந்த ரெப்புங்கிறது வந்து சாதாரண ஒரு விஷயம் கிடையாது நான் இந்த பிள்ளைல பிடிச்சதே வந்து அந்த ராப்பிங் தான் அதை நல்ல முறையில் எங்களுக்கு பாடி காட்டினாங்க எனவே அவங்களோட எதிர்காலம் இன்னும் இன்னும் இந்த கலை திறமைகள் வளர்ந்து எங்களுடைய சமூகத்தில் நல்ல ஒரு கலைவாணியாக நீங்கள் முன்னேற வேண்டும் என்று ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட்டாக நீங்கள் வரணும் அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் எங்களுடைய ஃபெஸ்ட்டும் இந்த வேலையிலே அந்த வாழ்த்துக்களை இணைந்து வழங்குகின்றது எதிர்காலத்திலே உங்களுடைய திறமைகள் மென்மேலும் வளர்வதற்கு நாங்களும் சப்போர்ட்டிவ் இருப்போம் உங்களோட பெற்றோர்கள் எப்படியோ அதே போல் அரவணைப்பு நாங்களும் தருவோம் என்று கூறி நீங்களும் கூட இந்த நிகழ்ச்சியில் இணைந்து கொள்ள முடியும் இவரை போன்று உங்களுக்கும் வாய்ப்பு வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம் அப்ப எல்லாருக்கும் சலாம் சொல்லுவோமா